ஸோ எந்தெந்த பங்குகளை வாங்கணும் எப்படி கண்டுபிடிக்கிறது? இன்னைக்கு காலையில் எழுந்து ரிசர்ச் பண்ணிட்டு மண்டே மார்னிங்குள்ளே ரிசர்ச் முடிச்சுட்டு வாங்குறதா? நாங்கள் சில நேரம் அதெல்லாம் பண்ணுறோம். பட் அது அவ்வளோ அட்வைஸ்ட் இல்லை. அது அட்வைஸ்ட் இல்லை. ஏன் எங்களால் பண்ண முடியுதுன்னா, நாங்கள் 30 வருஷமாக அதை பார்த்ததுனால திடீர்னு திருப்பி அதை போய் டச் பண்ணி அதை லேசாக சர்ஃபேஸ் மேலே பட்டி பார்த்துட்டு அதை வந்து எங்களால் அந்த ஐடியாவை மறுபடியும் ரீஃப்ரேம் பண்ண முடியுது. ஆனால் அதை வந்து ஒரு நவைஸ் இன்வெஸ்டர்னால பண்ண முடியாது. ஸோ அவன் வந்து நிறைய டைம் கொடுத்துக்கணும் தனக்கு. You must give yourself time to first understand the ideas. அந்த லிஸ்ட் ஒன்று வரும் ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே. உங்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்குறேன், என்னென்ன ஷேர்ஸ் வாங்கலாம் உங்ககிட்ட இல்லாதது அப்படின்னா, இன்னைக்கு உங்கள்கிட்ட எத்தனை ஷேர்ஸ் இருக்கும்? 10 ஷேர்ஸ், 20ங்கிறார் இவர், 35 நிறைய வச்சிருக்காரு, 5. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நம்பர் இருக்கு. இந்த நம்பரை நீங்க வந்து இந்த நம்பர்ல எப்படி நீங்க வாங்குவீங்க? 5 வாங்குவீங்களா, 25 வாங்குவீங்களா, 30 வாங்குவீங்களா? How will you make a choice? Okay, research பண்ணி தான் நீங்க வரணும் அந்த பாயிண்ட்டுக்கு. ஸோ அந்த கம்பெனிஸ் எல்லாம் ட்ராக் பண்ணணும். ஸோ எந்தெந்த பங்குகளை வாங்கணும்னு ஒரு விஷ் லிஸ்ட் இருந்தாக்கா அந்த விஷ் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் புரிய புரிய நீங்க ரேங்க் பண்ண ட்ரை பண்ணணும். என்னுடைய நண்பர் ஒருத்தர், நான் வந்து ஒரு 4-5 இயர்ஸ் கம்பெனி பார்த்து அதை அப்ரிஷியேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ற ஒரு காலம் போயிட்டு, ஒரு நண்பர் ஒருத்தர், அவர் ஒரு பிஸ்னஸ்மேன், அவர் ஒரு மார்வாடி. அவர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஃபைல் வச்சிருப்பார். அதை பார்த்து நாங்கள் ரிசல்ட் எல்லாம் பார்த்துட்டே இருப்போம். குவார்டர்லி ரிசல்ட் முடிச்ச உடனே என்ன சொல்லுவார், இதில் எது நல்ல ரிசல்ட், எது நல்ல கம்பெனினா பேர் எழுதிட்டே வருவோம். பேர் எழுதி முடிச்ச உடனே ஒரு டீ கொடுத்துட்டு, டீ குடிச்ச உடனே என்ன பண்ணுவோம், இப்போ ரேங்க் பண்ணுன்னு. எப்போ அப்பவே அன்னைக்கே இந்த மாதிரி இந்த ஸ்பீட் செஸ் மாதிரி பேசிக்கா. பட் அது என்ன எனக்கு சொல்லி கொடுத்ததுன்னா, எப்படி எது பெட்டர்னு நீங்கள் வந்து டிசைட் பண்ணுறது வந்து எனக்கு சொல்லி கொடுத்து. அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் நம்ம இன்னும் டீப்பர் ஒர்க் பண்ணாதான் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுங்கிறத நம்ம கற்றுக்கிறோம். ஆனால் ஒரு பேஸ் லெவல் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த 35 கம்பெனியை நீங்கள் ரேங்க் பண்ணுங்க, நம்பர் 1 எது, நம்பர் 35 எது, அங்கேருந்து வரிசைப்படுத்துங்க. இந்த வரிசையை பார்த்துக்கிட்டே இருங்க, நீங்கள் மாற்றுவீங்க ஸ்லோவா ஸ்லோவாக உங்களுடைய அந்த அப்ரிசியேஷன் ஆஃப் கம்பெனிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே வரும். அப்போ என்ன ஆகும், கடைசியில் ஒரு 4-5 கம்பெனி மேலே போயிடும். அந்த கிளாரிட்டியில இருந்தா நீங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும், எதை வாங்க முடியுன்ற கேள்வி வரும். சரி, எதை விற்க வேண்டும், இது ரொம்ப கஷ்டம். ஏறி போச்சு சார், எனக்கு ரொம்ப டியர் ஸ்டாக், அவர் சொன்னாரு நான் வாங்கினேன், ட்ரிபிள் ஆச்சு. உடனே ஒரு கிட்டத்தட்ட ஒரு காதல் மாதிரி ஆயிடுது எல்லாருக்கும் கம்பெனி மேல. எனக்கு இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு ஆக்சுவலா.
யாராவது போகிற ரூட் பஸ் மேலே லவ் பண்ணுவாங்களா? எனக்கு 12B bus பிடிச்சிருக்கு, 12C பிடிச்சிருக்கு, 11 bus. It's a vehicle. You are just travelling in it to a destination towards a goal. Why do you get so much அந்த மாதிரி ஒரு எமோஷன் ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சக்ஸஸ், அதாவது நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், நமக்கு சக்ஸஸ் கிடைக்கல, இதில் சக்ஸஸ் கிடைச்சிட்டு அதனால ரொம்ப நல்ல கம்பெனி. இதில் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல போகிறேன். என்னோட நண்பர் ரொம்ப நல்ல மனுஷன், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், பிரில்லியன்ட், ரொம்ப ஒரு கட்சி, நல்லா வாங்கக்கூடியவர் எல்லாம். 96ல் நாங்கள்லாம் ஒரு இப்போ ஐடி பூம் ஸ்டார்ட் ஆகுது. நான் ஒரு கம்பெனி வாங்குறேன், அவர் 2 கம்பெனி வாங்குறாரு. அவர் போட்ட பணம் ஒரு 30-40 லட்சம் இருக்கும், அவ்வளோதான். 30-40 லட்சம் அவருக்கு 100x கொடுக்குது. 2000ல் 40 கோடிக்கு போகுது. அந்த கம்பெனியோட மதிப்பு 10,000 கோடி, 2 கம்பெனி 10,000 கோடி. அதுலேயே அவர் அடிச்சுட்டார் ஜாக்பாட். அப்போ ஒரு நாள் வராரு, என்கிட்ட கேட்குறாரு, ஃபோன் பண்ண. அப்போல்லாம் லேண்ட் ஃபோன், எங்களுக்கு செல்ஃபோன்லாம் வாங்க காசு இல்லை. ஸோ ஃபோன் பண்ணி கேட்குறாரு. நான் சொன்னேன், இது ரொம்ப too good to be true. நீங்கள் இது வரைக்கும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்க, you're a fan of the company, எல்லாம் ரைட்டு. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் டீரிஸ்க் பண்ணலன்னா இந்த பணம் உங்களுக்கு நிற்காது, இது போயிடும் அப்படின்னு கோவம் வந்துருச்சு. என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டார் ஃபோனில். அப்புறம் இன்னொரு நண்பர்கிட்டையும் போய் திட்டினார். அந்த இன்னொரு நண்பர் சொல்றாரு, என்ன அவன் இப்படி சொல்றான்? நான் சொன்னேன், நான் சொல்லியிருக்க கூடாது, மேபி இன்னொருத்தருடைய பொருள், அவர்கிட்ட போய் நான் அட்வைஸ் பண்ணக்கூடாது. அவர் கேட்டாரு, அதனால நான் சொன்னேன். ஆனால் உறுதியாக சொல்றேன், இந்த God only gives you this opportunity once, இது திருப்பி வராது. உண்மையாக சொல்றேன், வருத்தத்தோட சொல்றேன், இன்னை வரைக்கும் அந்த போர்ட்ஃபோலியோ வேல்யூ அவர் படல. 23 வருஷம் ஆயிடுச்சு, 23 years. In 2000. This can happen to a lot of people in selective small cap companies today.
Sir, அப்போ பை அண்ட் ஃபர்கெட்டுன்ற மாதிரி எந்த ஷேருமே கிடையாது.
Warren Buffett buy and forget follow பண்ணல. அவர் ஒரு 5 கம்பெனி தான் வச்சிருக்காரு அந்த மாதிரி.
இல்லை, ஒரு வேல்யூவேஷன், அட்ராக்டிவ் வேல்யூவேஷனில் வாங்கினா சேம் கம்பெனி சொல்கிறேன்,
ஸோ அதுக்கு நான் வரேன்.
கண்டிப்பாக விற்கணுமா?
I will answer you quickly and then go. We'll again discuss this again. See, I don't think there is anything called a permanent hold in this modern world because everything is changing very fast. You try to hold some businesses for longer durations of time, provided they are capital efficient. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? கேபிட்டல் எஃபிஷியன்டா என்ன? அவங்க வந்து கையில் இருக்கிற காசை வச்சுக்கிட்டே க்ரோ பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, சம்பாதிக்கிற லாபத்தை ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்க முடியும். தொழில் நடத்துகிறதுக்கு காசு தேவையில்லை. ஆனால் நிறுவன மதிப்பு வந்து ஒரு ரீசனபிளா இருக்கு. 100 பி இல்லை ஒரு 30 பி 40 பி இருக்கு, 25% வளர்ச்சி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் நீங்க அதை கொஞ்சம் நாளைக்கு ஹோல்டு பண்ணலாம். அந்த மாதிரி கம்பெனி நீங்கள் ஒரு 10 வருஷம் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் நிறைய பணம் பண்ணுவீங்க. ஏன் பணம் பண்ணுவீங்கன்னா, இந்த டெசிஷன் எடுக்கிறது இருக்கு பாருங்க, ஒன்று விற்று இன்னொன்று வாங்குறது, இன்னொன்று விற்று இன்னொன்று வாங்குறது, இதை நீங்க குறைக்கிறதுனால நீங்க மிஸ்டேக்ஸை குறைச்சிடுறீங்க. அதுதான் அதுல முக்கியமான பயனே ஒழிய அதுல வர ரிட்டர்ன் வந்து ரொம்ப ஹையா இருக்கும்னு நான் சொல்ல, ஆனா அதுல வர ரிட்டர்ன் உறுதியா இருக்கும். Are you with me? அதுதான் அட்வான்டேஜ். ஸோ இந்தியாவில் லக்கிலி நிறைய தீம்ஸ் வந்து ரொம்ப லாங் ரன்வே இருக்கு, 20-30 வருஷம் ரன்வே இருக்கு இன்னைக்கு கூட. ஸோ அதில் சில தீம்ஸ்ல நீங்கள் பண்ணலாம். அது எப்படின்னா இன்வர்ட் லுக்கிங் Business தான் பண்ண முடியும். நீ எக்ஸ்போர்ட் பண்ணுற Business எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நீ வந்து வியூ எல்லாம் எடுக்கவே முடியாது. ஏன்னா அங்கே வேற ஏதோ ஒரு நாட்டில் திடீர்னு கெப்பாசிட்டி வந்துடும். எத்தனை பேருக்கு இன்னைக்கு தெரியும் கெமிக்கல்ஸ்ல, அதுவும் பெட்ரோலியம்லேருந்து கீழே டவுன் ஸ்ட்ரீம்ல இன்னைக்கு உலகத்திலேயே எந்த நாடு அதிக முதலீடு செய்ய போகுதுன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம் இன்னைக்கு. ஏன்னா எல்லாருக்கும் கெமிக்கல் தெரியும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? எல்லாருக்குமே கெமிக்கல் ஸ்டாக்னா எனக்கு தெரியும், எனக்கு கெமிக்கல் ஸ்டாக்ல எப்படி பணம் பண்ணுறது தெரியுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு எல்லாருக்கும். சொல்லுங்க, எந்த நாட்டில் இன்னைக்கு பெட்ரோ கெமிக்கல் டவுன் ஸ்ட்ரீம்ல எந்த நாட்டில் வந்து மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க? யாராவது ஒருத்தர் கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். Saudi Arabia. அவனோட குறிக்கோள் என்ன சொல்லுங்க? க்ரூட்ல என்ன போட்டு நீங்க அமெரிக்கா அழுத்துறீங்கல்ல, நான் ப்ராடக்ட்ல போயிடுறேன், எனக்கு வர வேல்யூ அடிஷன்ல என்னோட க்ரூட் ரியலைசேஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன், என்கிட்ட காசு இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, இன்வெஸ்ட் பண்றோம். ஓகேயா? இவ்வளோ கெப்பாசிட்டி கிரியேட் ஆச்சுன்னா நாளைக்கு குளோபல் மார்க்கெட்ல எப்பவும் அந்த அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் இவன் இந்த மாதிரி ஒரு டைரக்ஷன்ல போனால் நாளைக்கு என்னென்ன கெமிக்கல் உள்ள வருவான்னு, யார் யார் வருவான்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த கெப்பாசிட்டிங்கிறது இன்னைக்கு சைனால கிரியேட் ஆன கெப்பாசிட்டி போய் இன்னைக்கு திடீர்னு வேற ஒரு தேர்ட் பார்ட்டி கண்ட்ரிலேருந்து வருது. நாளைக்கு இன்னொருத்தரும் பண்ணலாம், கத்தாரும் பண்ணலாம், இதை யார் வேணா பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியில் நீங்க வந்து நான் 20 இயர்ஸுக்கு வச்சுக்கிறேன்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்க குளோபல் ஃபேக்டர்ஸ்னால அடிக்கடி பாதிக்கப்படுவீர்கள். ஸ்விங்ஸ் இருந்துட்டே இருக்கும்ல. வேறஸ் இப்போ அதே கெப்பாசிட்டி இன்னைக்கு பெயிண்ட்ல இந்தியாவில் கிரியேட் பண்றாங்க. ஏன் பண்றாங்க?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறது.
ஏஷியன் பெயிண்ட் பதில் ஒருத்தர் பண்ணிட்டே இருக்காரு.
ஏஷியன் பெயிண்ட்
ஏஷியன் பெயிண்ட் ஒருத்தர் பஜனை பண்ணி பண்ணி
அதுல அந்த பஜனையெல்லாம் விடுங்க. You ask why the others are investing, I am asking question. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு ஏஷியன் பெயிண்டோட மதிப்பு பூராவே எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லுங்க பார்ப்போம். சிறு தொழில்களை அழிச்சு வந்தது, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை அழிச்சு வந்தது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அழிக்கிறதுக்கு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அவ்வளவா
இல்லை,
ரைட்டா? இப்போ அந்த தொழில் என்ன ஆகுதுன்னா 1000 கோடி 1500 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கிராசிமும் ஜேஎஸ்டபிள்யூவும் நாளைக்கு இன்னும் நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வராங்க. திடீர்னு ஒரு 10,000 கோடி கேபெக்ஸ் பண்றாங்க. இவ்வளோ கெப்பாசிட்டி வந்து அந்த தொழிலில் அழுத்தம் இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா.
ஸோ எங்கெல்லாம் ப்ராஃபிட் பூல் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், அந்த ப்ராஃபிட் பூலை அட்டாக் பண்ணுறதுக்கு காம்படிஷன் வரும். இதுதான் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஸோ அந்த இடத்துல நான் 10 வருஷத்துக்கு கண்ணை மூடிட்டு வச்சுப்பேன்னு சொல்லக்கூடிய அந்த கண்மூடித்தனமான லாஜிக் ஒர்க் அவுட் ஆகுமான்னா it's a question mark. சில நேரங்கள்ல ஆகும், சில நேரங்கள்ல ஆகாது. இப்போ இந்த கதை சொல்லிங்கிறது பிரச்சனை எங்க வருதுன்னா, இதை பேசாம அவங்க ஒரு கதை சொல்றாங்க, அதுதான் ப்ராப்ளம், வேற ஒன்றும் கிடையாது. கதை சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. பட் இதை சொல்லாம அதை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு சைடு தான் தெரியுது, இன்னொரு சைடு என்ன ஆகுன்றது யாரும் யோசிக்கிறது இல்லை, ரைட்? ஸோ எந்தெந்த பங்குகளை விற்க வேண்டும் அப்படிங்கிறது வரக்கூடிய அந்த தொழிலில் வரக்கூடிய போட்டிச் சூழல் எப்படி மாறப்போகுது, என்ன கெப்பாசிட்டி வரப்போகுது, எங்கேருந்து காம்படிஷன் வரும், அந்த காம்படிஷன் வந்து மார்ஜினை பாதிக்குமா பாதிக்காதா, இந்த கேள்விகள்லாம் நீங்க கேட்கணும். இப்போ இது எதுவுமே அதுல ஃபேக்டர் ஆகாம ஒரு வேல்யூவேஷன் உச்சத்துல இருந்தா அந்த ஷேரை நீங்க விற்கணும். எல்லாரும் ஏன் விற்கிறாங்க ஷேரை? இன்னொரு ஷேரை வாங்கணும்னு ஒரு ஷேரை விற்கிறாங்க. கரெக்டா தப்பா? 90% இன்வெஸ்டர் இதான் பண்ணுவாங்க, ரைட்? அந்த ஷேருக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் மெரிட் இருக்கு, செல் பண்றதுக்கு மெரிட் இருக்கான்றதை ரொம்ப ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ற ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு ஈக்விட்டி ரிசர்ச் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு கம்பெனியை வாங்குறதுக்கு மாத்திரம் ரிசர்ச் பண்ணா போறாது, நீங்க விற்கிறதுக்கும் ரிசர்ச் பண்ணணும். இது ரெண்டும் பண்ணும்போது எந்தெந்த கம்பெனியை ஹோல்டு பண்ணலாங்கிற பதில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். ஒண்ணு இந்த பக்கம் இருக்கணும், இல்லை அந்த பக்கம் இருக்கணும். ரெண்டுத்துல இல்லைன்னா ஓகே ஹோல்ட், இந்த கம்பெனி நல்லா பண்ணும், இந்த கம்பெனி நம்ம நல்லா பண்ணுங்கிற நம்பிக்கையில நான் இதை வந்து ஹோல்டு பண்ண முடியுன்றது. ஸோ வாங்குறது விற்கிறது இந்த அப்செஷன் எல்லாருக்குமே ரொம்ப அதிகமா இருக்கும்போது நான் இப்ப சொல்ல போறது வந்து முதலீட்டு கால கண்காணிப்பு. நான் ஓன் பண்றேன், வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய பார்த்துட்டேன், வாங்கிட்டு விலை ஏறிடுச்சு, அதுக்கப்புறம் நான் ரொம்ப கூல் ஆயிட்டேன், பார்க்கறதே கிடையாது, கவலையே இல்லை, ஏறிடுச்சு, ஹாப்பி. இது ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம். என்னன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து வாங்குறதுக்கு முன்னாடி கம்பெனிஸை ஸ்டடி பண்றீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க விற்கிறதுக்கு முன்னாடி ஸ்டடி பண்ணணுமோ, நீங்க வந்து ஓன் பண்ற பீரியட்ல அந்த கம்பெனியை இன்டென்ஸா அப்சர்வ் பண்ணணும். நல்லா பண்றாங்களா, சுமாரா பண்றாங்களா, சந்தையினுடைய எதிர்பார்ப்பை மீட் பண்றாங்களா, மிஞ்சுறாங்களா, அல்லது அதுக்கு குறைவா இருக்காங்களா, உங்களுடைய எதிர்பார்ப்பு சந்தையினுடைய எதிர்பார்ப்போட அதிகமா கம்மியா, உங்களால எப்படி உங்க எதிர்பார்ப்புகளை செட் பண்ண முடியுது அந்த கம்பெனி கிட்ட இருந்து. So every quarter you have to monitor the investment. நம்ம என்ன பண்றோம், every day we are monitoring the price, but we don't monitor the investment. So அதை எப்படி செய்யணும்? ஈக்விட்டி ரிசர்ச் இருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அட்லீஸ்ட் ஒரு ஃபங்க்ஷனலாவது ஒரு ஈக்விட்டி ரிசர்ச் பண்ணணும். அது எப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன் சார் என்ன சார் எல்லாத்தையும் பார்க்க சொல்றீங்களா அப்படின்னா, நீங்க அதுக்கே உங்களால எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவு முதலீடுகளை வச்சுக்கோங்க.
சப்போஸ் உங்களால் 4 கம்பெனி தான் வாட்ச் பண்ண முடியும். எனக்கு வேலையிலேயே பயங்கர டென்ஷன் சார், பட் எனக்கு ஈக்விட்டி பேஷன். சரி சார், நான் 4 கம்பெனி, அப்போ அதுக்கு எனக்கு கான்சென்ட்ரேஷன் ரிஸ்க் வருதுன்னா அப்போ நீங்கள் அந்த பாக்கி பணத்தை வேணா ஒரு மியூச்சுவல் ஃபண்டு கிட்ட கொடுத்துருங்க, அவன் பார்த்துக்கிட்டோம். உங்களால் எவ்வளோ ஒர்க் லோடு சுமை எவ்வளோ தாங்க முடியுமோ அந்த அளவு பாருங்க. Don't take more work than you can manage. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ப்ளஷராக இருக்கும். ஒரு எழுந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது இன்வெஸ்ட்மெண்ட்டை ஓன் பண்ணும்போது. ஆனால் கண்காணிப்பு இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. முதலீட்டு கால மேற்பார்வைன்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம்.